நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்திகள்.
40 வயதுக்கு மேற்பட்டவர்களை வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்த நடவடிக்கை. இலங்கையின் மிகப்பெரிய மீன்பிடி படகு.
சுகாதார நிபுணர்களின் பணி புறக்கணிப்பு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் மார்ச் 12ஆம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும். எரிபொருள் விநியோகஸ்தர்களிடமிருந்து 5 மணி நேரம் வாக்குமூலம் பதிவு. உள்ளாடைக்குள் போதைப் பொருளை மறைத்து வைத்திருந்த சந்தேக நபர் கைது. இந்த நாட்டில் உள்ள 40 வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு பிரஜையையும் குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்தி உரிய சிகிச்சை சேவைகளை வழங்குவதே அரசாங்கத்தின் முதன்மையான நோக்கம் என சுகாதார மற்றும் ஊடகத்துறை பிரதி அமைச்சர் ஹன்ச விஜயமுனி தெரிவித்துள்ளார். அண்மையில் கண்டி ரணவ புராண விகாரையில் இடம்பெற்ற கிராம மக்களுக்கான சுகாதார சேவையை வழங்கும் சுவ உதான நடமாடும் மருத்துவ முகாம் திட்டத்தின் ஆரம்ப விழாவில் பிரதம விருந்தினராக பங்கேற்றிய போதே இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். டனுசா மரின் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட மிகப்பெரிய மீன்பிடி படகின் வெளியீட்டு விழா 3ஆம் தேதி திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்தில் கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன் நெத்தி தலைமையில் நடைபெற்றது. சோமாலியாவில் இருந்து பெறப்பட்ட கோரிக்கை பிரகாரம் 24 மீட்டர் கொண்ட இந்த பிரமாண்ட மீன்பிடி படகு சர்வதேச தரம் மற்றும் நவீன தொழில்நுட்பத்திற்கு அமைவாக தயாரிக்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். தென்கொரியா, கென்யா, ஸ்வீடன் மற்றும் நோர்வே உள்ளிட்ட பல நாடுகளுக்கு மீன்பிடி படகுகளை தயாரித்து ஏற்றுமதி செய்து வருகின்றது டனுசா மெரைன் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு முக்கிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு பின்வரும் அரச ஊழியர்களின் விண்ணப்பங்கள் மார்ச் 3ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை நள்ளிரவு 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம் அல்லது தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என கூறப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னிலையான எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் சுசும் சத்நாயக்க மற்றும் சாந்த சில்வா உள்ளிட்ட பணிப்பாளர்கள் குழு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியேறியுள்ளனர். இதன்போது அவர்கள் சுமார் 5 மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்கத்தை அவமானப்படுத்தும் நோக்கில் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளை சீர்குலைக்க இந்த பிரதிநிதிகள் முயற்சிப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முறைப்பாடு ஒன்று கிடைக்கப்பட்டிருந்தது. அதன்படி இந்த குழு நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிரிபத்கொடை நாகேன பிரதேசத்தில் உள்ளாடைக்குள் போதைப் பொருளை மறைத்து வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் உள்ளாடைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 50 கிராம் ஐஸ் போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபரிடமிருந்து 1,50,000 ரூபாய் பணம், 8 கையடக்க தொலைபேசிகள், மோட்டார் சைக்கிள் மற்றும் 3.5 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகை ஆகியன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும்.
இந்திய பிரதமர் இலங்கைக்கு வருகை. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் முதல் இரு வாரங்களுக்குள் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் இந்திய பிரதமர் நாட்டுக்கு வருகை தருவார் என்று இந்திய உயர்ஸ்தானிகராலயமும் கடந்த ஜனவரி மாதம் அறிவித்திருந்தது. ஆனால் விஜயம் குறித்த திகதி எதுவும் அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும்.
நாடு முழுவதும் நாளை திட்டமிடப்பட்டிருந்த அடையாள புறக்கணிப்பு போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்துவதற்கு சுகாதார நிபுணர்களின் சம்மேளனம் தீர்மானித்துள்ளது. வரவு செலவு திட்டம் மூலம் சுகாதாரத்துறையின் கொடுப்பனவுகளை குறைப்பது தமது தொழிலையும் பாதிக்கும் என்று குற்றம் சாட்டி இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க அவர்கள் தீர்மானித்திருந்தனர். இருப்பினும் இன்று பிற்பகல் சுகாதார அமைச்சருடன் நடைபெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து தொழிற்சங்க நடவடிக்கையை தற்காலிகமாக நிறுத்துவதற்கு தீர்மானித்துள்ளனர். அதன்படி இந்த பணிப்புறக்கணிப்பானது மார்ச் 17ஆம் தேதி காலை 8 மணி வரை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்பதை அறிய தந்துள்ளனர்.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio.